அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தின் கீழ் கொடுப்பனவுகளை பெற தகுதியுடையவர்களின் பட்டியல் நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டிருக்கிறது. தொடர்புடைய பட்டியல் அனைத்து பிரதேச செயலக அலுவலகங்களிலும் அறிவிப்பலகைகளிலும் கிராம உத்தியோகத்தர் மற்றும் விடயத்துக்கு பொறுப்பான அதிகாரிகளின் காரியாலய அறிவிப்பலகையிலும் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பட்டியலில் நலன்புரி நன்மைகள் சபையின் உத்தியோகபூர்வ இணையதளத்திலும், அதாவது W W W dot W B B dot G O V dot L K, மீண்டும் ஒரு முறை W W W dot W B B dot G O V dot L K என்ற இணையதளத்திலும் இந்த பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. சென்று பாருங்கள். தகவல் சேகரிப்பின் இரண்டாம் கட்டத்தின் போது வழங்கப்பட்ட தகவலின் பிழை அல்லது முரண்பாடு இருப்பதாக கருதும் விண்ணப்பதாரர்கள் மற்றும் கொடுப்பனவுகளை பெற தகுதியான பட்டியலில் பெயர் உள்ளடக்கப்படாத நபர்கள் ஆகியோர் இதற்கான மேல்முறையீட்டை சமர்ப்பிக்கலாம். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கான ஆரம்ப விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டாலும் வீட்டு விவர தகவல்களை சேகரிக்க அரசாங்க கள அதிகாரி ஒருவர் குறித்த வீட்டுக்கு செல்லவில்லை என்றால் அத்தகைய விண்ணப்பதாரர்களும் மேல்முறையீடு சமர்ப்பிக்கலாம். மேல்முறையீடு செய்வதற்கு முன் அனைத்து மேல்முறையீட்டாளர்களும் வீட்டு வசதி தகவல் சேகரிப்பின் போது I W M S தரவுதளத்தில் தங்கள் குடும்பத்தை பற்றி வழங்கப்பட்ட தகவல்களை பார்வையிட வேண்டும். மேல்முறையாடு மேல்முறையாளர்கள் ஆட்சேபனையாளர்கள் W W W dot W B B dot G O V dot L K என்ற அதிகாரப்பூர்வ வலைதளத்துக்கு பிரவேசித்து பின்னர் தங்களது மேன்முறையீடுகள் ஆட்சேபனைகளை இணையவழியூடாகவும் சமர்ப்பிக்கலாம் என்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அஸ்வெசும விண்ணப்பித்து காத்திருக்கிற ஒரு பெயர் பட்டியல் வந்திருக்கிறது. பிரதேச செயலகங்களுக்கு சென்று பாருங்கள், அல்லது நான் சொன்ன அந்த இணையதள முகவரிக்கு சென்று பாருங்கள், உங்களுடைய பெயர் இருக்கிறதா என்று. இல்லை என்றால் அதுக்கு ஆட்சேபனைகளை எதிர்வரும் பதினேழு பதினாறாம் தேதிக்கு முன்னர் முன்வைக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம். அடுத்து.